அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பணமுடன். அன்பு அன்பர்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கும் அந்த வாரத்திற்குரிய ராசி பலன்களை பதிவு செய்து வருகிறேன். இந்த வார ராசி பலன்களையும் உங்கள் ராசிக்குரிய சூட்சமமான இந்த வாரத்தில் உங்கள் மனதை மேம்படுத்தக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்குரிய சூட்சம மந்திரத்தையும் இன்று நாம் பார்ப்போம். சென்ற வாரத்தில் பல நபர்கள் பார்த்து ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுகளுக்கு நன்றி. உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் நேர்மறை ஆற்றல்களையும் பெருக்குவது தான் எங்களோட குறிக்கோளே. அதற்காகத்தான் பல்வேறு விதமான ரகசியங்களை பதிவு செய்கிறோம். இன்னும் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலகிராம் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் மெம்பர் ஆயிடலாம். ஃப்ரீ மெம்பர்ஷிப் தான். அதில் உங்களுக்கு நான் தொடர்ந்து பல ரகசியங்களை பதிவு செய்கிற, நீங்கள் பயன்படுத்தி வளம் பெற்று கொள்ளலாம். இப்போது இந்த வார ராசிபலன், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள் வரக்கூடிய ஆவணி மாதத்தோட இரண்டாவது வார ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். முதலில் மேச ராசி அன்பர்கள், இந்த வாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் மேம்பாட்டுக்கான திங் திங்கிங்கும் எண்ணங்களும் செயல்பாடுகளும் ஒரு உத்வேகமும் உருவாகக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும், ஆனந்தத்தை தரும். இந்த வாரத்தில் உங்களால் முடிஞ்சால் அன்னதானத்திற்கு எங்கேயாவது ஒரு இடத்துல உணவு வாங்கி கொடுங்க, அல்லது அன்னதானம்கான டொனேஷனாவது கொடுத்து இந்த வாரம் செயல்படுங்க. ஒரு அற்புதமான வெற்றிகரமான வாரமாக இருக்கும். இந்த வாரம் எல்லாம் வல்ல பழனி முருகனை வேண்டிக் கொள்ளுங்கள். வாய்ப்பிருந்தால் பழனிமலை சென்று வாருங்கள். ஓம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை எழுதுங்கள், இருபத்தேழு முறை சொல்லுங்கள். அது உங்களுக்கு ஒரு ஆற்றல்களை கொடுக்கும். அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் முடிஞ்சால் வேல் ஒன்று வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு வழிபாடுகள் செய்யுங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெருகும். வாழ்க பணமுடன்.
பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிர்மறைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நேர்மறையாக மாறக்கூடிய வாரம். இதுவரைக்கும் தடையாக இருந்ததெல்லாம் இனி நிதானத்திற்கு வரக்கூடிய வாரம். இந்த வாரத்திலிருந்து உங்களோட காரிய தடை சரியாகி வெற்றியை நோக்கி நீங்கள் செல்ல முடியும், செல்லலாம் அப்படிங்கிற மனதைரியம் கிடைக்கக்கூடிய வாரமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. இந்த வாரத்தில் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான மனதில் நினைச்சு கொண்டு மந்திரங்களை ஜபிப்பதும் திருப்பதி முடிஞ்சால் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மிக முக்கியமாக நாளை திங்கட்கிழமை திருப்பதி வெங்கடாச்சலபதி நினைத்து ஒரு பதினோரு ரூபாய் காணிக்கையை எடுத்து வைங்க. இருபத்தி ஏழு முறை ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் இந்த நாளில் சொல்லுவது, தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் சொல்லுவது ஒரு அற்புதமான மாற்றத்தை தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டியது இல்லை. தடையாக இருக்காது, பிரச்சனையாக இருக்காது, சிக்கல்களாக இருக்காது. ஆனால் வேகம் கிடைக்காது. ஒரு தடை இருந்துக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது உங்களுக்கு அதுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் வேகமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய முன்னேற்றக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தரும். ஆதலால் இந்த வாரம் நீங்கள் உங்களோட செயல்களுக்கு திட்டம் தீட்டுவதற்கும் மனரீதியாக அதற்கு தயாராகுவதற்கான வாரமாக பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது விஷயத்தை கற்றுக்கிறதுக்காக இந்த வாரம் நீங்கள் செலவு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் நீங்கள் ஓம் சரஸ்வதியே நமோ நம என்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்வது வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். கொடுக்க வேண்டுமென நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களோட கடனுக்கே ஒரு தீர்வுகள் தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். ரொம்ப நாள் பணத்தடையாக இருந்த பணத்தடை வருவதற்கோ, ஹவுஸ் லோனோ ஹோம் லோனோ ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்கன்னா அது உங்கள் வா கைக்கு வரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கும். இந்த வாரம் வாய்ப்பு இருந்தால் குபேரருக்கு ஒரு சிறப்பு பூஜையை நீங்கள் செய்வதும் குபேர எந்திரத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபடுவது வளத்தை நலத்தை சகல ஐஸ்வர்யங்களை உங்களுக்கு தரும். தர வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்கள். கோபம் அதிகரிக்கும், ப்ரெஷர் அதிகரிக்கும். எதுக்கெடுத்தாலும் கோபத்தையே முன்னிறுத்தி செயல்படுவதனாலேயே காரியங்கள் தள்ளி போகும். இந்த வாரத்தில் வாய் தகராறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த வாரத்தில் ரொம்ப அமைதியாக இருந்து செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெரிய அளவில் வரும்.
ஸோ நீங்கள் சிங்கமாக இருக்கலாம், ஆனால் கர்ஜிக்க வேண்டும் என்போதுதான் கர்ஜிக்கணும். எல்லா நேரம் கர்ஜிச்சா உங்கள் பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. அதுவே ஒரு பெரும் தடையாக இருக்கும். ஆதலால் கவனமாக இருந்து செயல்படுவது நல்லது. ஓம் என்கின்ற ஓம்கார மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை மன அமைதியோடு சொல்லுங்க. மாரியம்மனுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பன்னீராலேயோ பாலாலேயோ அபிஷேகம் இந்த வாரம் செய்வது உங்களுக்கு வெற்றியை தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சனை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பெண்கள் மூலமாக, பெண்கள் சார்ந்து இருக்கக்கூடிய தொழில் மூலமாக ஒரு அற்புதமான வாழ்வியலில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் எடுத்த காரியமெல்லாம், செல்வம் சார்ந்து எடுத்த காரியமெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல முயற்சிகள் செய்வதும், கடினமாக உழைப்பதும், உங்கள் வாழ்க்கையின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய முயற்சிகளை செய்வதும் வெற்றியை தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நீங்கள் ஓம் சக்தி என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி எழுதி செயல்படுவது வெற்றியை தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்கள். கோர்ட்டு கேஸு, கவர்மெண்ட் சார்ந்த தடை, அரசு துறை சார்ந்து இருக்கக்கூடிய இழுப்பறிகள் எல்லாம் சரியாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகின்றது. இந்த வாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊரில் எங்கேயாவது வந்து முனியாண்டி என்று சொல்லக்கூடிய முனிசாமியை போய் வழிபட்டு வருவது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முனீஸ்வரன் என்று சொல்லுவோம். அந்த சாமியை வழிபட்டு வருவதோ அல்லது சப்தகன்னிகள் எங்கே இருக்கோ அங்கே போய் வழிபட்டு வருவதோ ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் முனீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபடுங்கள். வெற்றி பெருகும் பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது விருட்சக ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களுக்கு நோயிலிருந்து வெளிவருவதற்கும் மனபயத்திலிருந்து வெளிவருவதற்கும் இதுவரைக்கும் எதனால் இழுத்து பிடிச்சி தடையாக இருக்கோ அதை உடைச்சிட்டு வெளியே வர முடியும்னு எந்திரிச்சு நிற்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா இனி வரக்கூடிய வாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக இருக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது இந்த வாரத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி எழுதுவது நல்ல மாற்றத்தை தரும். சனிக்கிழமை மறக்காமல் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வெற்றிலை மாலை போட்டுட்டு ஒரு அஞ்சு பேர்த்திற்கு அன்னதானம் தாருங்கள்.
சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்கள். உங்கள் குடும்பத்திலேயே ஒரு ஆனந்தமான செய்தியை கேட்கக்கூடிய வாரமாகவும், உங்கள் குடும்பத்துக்கே ஒரு கொண்டாட்டம் இருக்க வாரமாகவும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாரமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்குது. நற்செய்திகள் உங்கள் காதுகளுக்கு தேடி வரும். குலதெய்வத்தை இந்த வாரம் முழுவதும் தினமும் வழிபடுங்கள். உங்கள் குலதெய்வ மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி இந்த வாரம் செயல்படுவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வாய்ப்பு இருந்தால் குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வைப்பதோ, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருவதோ ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்கள். உடல்ல பிரச்சனை, அது என்னன்னே தெரியாத சில தடைகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மிக முக்கியமாக சுறுசுறுப்பு இன்மை, தோல் சார்ந்த பிரச்சனைகள், ஏதோ ஒரு மன தடை, மனபயம், இது உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கும். இதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா சூரிய ஆற்றல் உங்கள் மேலே விழணும். காயத்ரி தெய்வத்தை வழிபடுவதும், செவ்வாய்க்கிழமையில் துர்கைக்கு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு வழிபடுவதும் தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் துர்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை மகர ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லுவதும், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் தீபம் போடுவதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி பலம் பெறுங்கள். வாய்ப்பு இருந்தால் யாருக்காவது சிவப்பு நிற ஆடையை வஸ்திரதானமாக இந்த வாரம் தாருங்கள். தாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கும்ப ராசி அன்பர்கள். குதூகலமான வாரம், தேடி வரும் இன்பம். உங்கள் நேரத்தை விரை விரயம் செய்வதற்காகவே இந்த வாரம் வீட்டில் ஃபங்க்ஷன் வரும், ஏதோ ஒரு இடத்துக்கு வெளியூர் போகக்கூடிய சூழல்கள் ஏற்படும். உங்கள் வேலை நடக்காது மொத்தமாக, ஆனால் சந்தோஷமாக செயல்படுத்தக்கூடிய வாரமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ ஆனந்தமாக இந்த வாரம் கழியும். அதில் கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி பொழைக்கிற வேலையையும் பார்த்துட்டு ஆனந்தமாக இருங்க. ஒரு நல்ல மாற்றம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த வாரம் சக்தி கணபதியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சங்கட சதுர்த்திக்கு உங்களாலான அன்னதானத்தை எங்கேயாவது கொடுங்க. வரும் இருபத்தி அஞ்சாம் தேதி வருகிறது. ஓம் சக்தி கணபதியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள்.
அடுத்ததாக பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையின் ஆச்சரியமான ஒரு வாரம். இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஆனந்தத்தையும் ஆற்றலையும் இறைவன் ஆசீர்வதிக்கக்கூடிய வாரமாக இருக்கின்றது. மீனராசிக்காரர்களுக்கு இதிலிருந்து சரியாக ஒரு நல்ல காலமே தொடங்கக்கூடிய ஒரு சுபகாலம் தொடங்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கின்றது. தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்ய எடுத்த காரியங்கள் எல்லாமே நேரடியாக செயல்படுத்த ஆரம்பிங்க. செயல்பட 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 வெற்றிகள் உங்களை தேடிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கும். சித்தர்களின் ஜீவசமாதிக்கு சென்று இந்த வாரம் வழிபட்டு வருவது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை எழுதி சொல்லி வழிபடுங்கள். வளம் நலம் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
பணமுடன். அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களை பார்த்தோம். அதற்குரிய சூட்சமமான சில ரகசியங்களை உங்களுக்காக சொல்லியிருந்தேன். இதைய உங்கள் மேலே நம்பிக்கை வைத்து உண்மையாக நேர்மையாக உழைத்துட்டு சுய ஒழுக்கத்தோடு இந்த மந்திர ஜபத்தை செஞ்சால் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை இந்த பதிவை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இதை மனதில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய பல ரகசியங்களை உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான வெற்றிகளை நீங்கள் காண முடியும். உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோளை அடையச் செய்வதுதான் எனது குறிக்கோளே. அதற்குரிய பயிற்சிகளையும் அதற்குரிய சூட்சம ரகசியங்களைத்தான் நான் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். என்னை சந்திப்பதற்கும் நம்மளோட வரக்கூடிய பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சூட்சம ராசி பலனுடன் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இதை பற்றிய கருத்துக்கள், கேள்விகள், சந்தேகங்கள் எது இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்காக பதில் தரேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. நன்றி நன்றி நன்றிகள் கோடி.